சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. ஆமா, ஆ, பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியலையா?
ஆஹா, நீ பாடிய
கொஞ்சம் தள்ளி நிப்பீங்களா?
அதுக்கு என்னண்ணே பண்றது, இடம் இல்லனே.
இடம் இல்லை, அவங்களும் பார்த்துக்கிட்டு தான் நிற்கிறாங்க. சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல?
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
ஆமா மாமா, நல்லா இருக்கீங்கல்ல? ரொம்ப சந்தோஷம். நான் வாழ்ந்தா யாரோட தெரியுமா வாழணும்னு ஆசைப்படுறேன்?
யாரோடம்மா?
ஆல்ரவுண்டுக்காரோட தான் வாழ ஆசைப்படுறேன்.
ஆல்ரவுண்டுக்காரா?
ஆ,
நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட.
வேற ஒன்றும் இல்லை, சங்கத்தில் அது சும்மா தான், சங்கத்தில் சும்மா தான் சுற்றிக்கிட்டு திரியிறாப்புல.
நான் தான் வாயில
ஆமாம், அவங்களுக்கு சொன்னோன்னா பட்டாம்பூச்சி பறக்குமே. ஆ, அவரை சந்தோஷப்படுத்துறேன், வேற ஒன்றும் இல்லை.
உங்க காதல் நல்லாவே இருக்காது, நாசமா போகும்.
விளங்குமா இப்படி சொன்னா விளங்குமா? ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
ஏ ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா பக்கமலே,
போரியா,
அக்கா மக்கா யாருமில்ல அள்ளிக்கெல்லாம் வாப்புல. ஏ
ஏ ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா,
அவரம்பு வகை எல்லாம கொல்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தோத்த தவிப்பதுக்கு. அவரம்பு வகை அல்லாம கொல்லாம
அள்ளாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்கு,
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தோத்த தவிப்பது.
தவிச்சு தனிச்சிருக்கு.
தோத்த மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நெஞ்ச நினப்புக்கு அள்ளிக்கிற நீ மாமா, மலை தோளுல தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏ ஆத்தா தோரமா வாரியா போடுறா.
ஏ ஆத்தா ஆத்தோரமா.
ராணி, என்னம்மா உன் லவ்வர் இந்த அடி அடிக்கிறாரு?
என்னண்ணே, அதனாதான் அந்த ஆளை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, உன்னை பார்க்க அப்படியே வெக்க எச்சி ஊறுது.
ஆ, அன்னைக்கெல்லாம் செவத்தை விழுந்து நக்கிக்கிட்டு கிடக்குறாப்புல.
செவுத்த இழக்கிறாப்புல.
ஐயோ அவரம்பு வகை
அவ ரொம்ப வகை அள்ளாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்க,
மொகரக்கட்டையை பாரு, உன்னை நான் கட்டிக்கிறேன்னு தானே சொன்னேன், அதுக்கே உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மூஞ்ச சிரிச்சுக்கிட்டு உட்காந்து வாசி. ஆ உன்னை கட்டிட்டாலும் புழு புழுன்னு இருக்காது. நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால
நாய்க்கர் தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்னடி அம்மாடி பண்ண வாட்டத்துக்கு.
வாடுற வாட்டத்துக்கு
மாமா நான் எப்படி ஆடுறேன், நீ ஏன் மாமா இப்படி பண்ற? நீனு நீ சிரிச்சுக்கிட்டு வாசி, முறைக்காத முறைக்காத சொல்ல ஒரு நினைப்பா.
பண்றதுதான் பண்ற, கொஞ்சம் நல்லா தான் பண்ண.
நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால நகை தோட்டத்துக்கு பேசாத கண்ணால என்னடி அம்மாடி பண்ண
வாடுற வாட்டத்துக்கு
சிரிப்புல சில்லறங்கி சதுர சந்த மனசுல என் மனசு பதற பவள வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே ஏய் ஆத்தா தரமா
போடுறா. ஏய் ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா பார்க்காமலே.
போறியா.
தீர்மானம்லாம் பயங்கரமா வைப்பேன். ஆ ஆனா நான் இப்பெல்லாம் வைக்கிறது இல்லை தீர்மானம்.
ஆஹா, ஏம்மா வைக்கிறது இல்ல?
ஒரு ரசிகர் என் காலை பிடிச்சி இழுத்துட்டாப்புல தீர்மானம் வைக்கும் போது, அதுல இருந்து நான் வைக்கிறது இல்லை.
காலத்தானே பிடிச்சி இழுத்தாப்புல.
வேற ஏதாவது பிடிச்சி இழுத்துருந்தா என் நிலைமை என்ன இருக்கும்? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நல்லா நான் காத்திருந்தேன்,
ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை
எத்தனை நல்லா நான் காத்திருந்தே.
எனக்கு ஈக்குவல் கொடுப்பாரா?
என்னம்மா
நான் எப்படி சுறுசுறுப்பா பண்றேன் அது மாதிரி அவர் சுறுசுறுப்பா பண்ணுவாரா?
நீ நீ எப்படி சுறுசுறுப்பா அண்ணால ஒரு நல்லா கொடுப்பாருமா.
வளையல் கடை நாகராஜ அண்ணா அவர்கள் எனக்கு இரநூறுவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கண்ணா.
வளையல் கடை நாகராஜா அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்கார். நன்றி நன்றினே.
ஏன் என் புருஷனுக்கு கொடுக்காம போறீங்க?
புருஷன் கல்யாணம் பண்ணாதான் புருஷன், இப்போ வந்து லவ்வர் தான்.
புருஷன் முகரக்கட்டை பிடிக்கல போல. ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மையெழுதி மை உருக நேரம் எல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா, மை உருக நேரம் எல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா. பூங்குயிலே.
பூங்குயிலே எத்தனை நாளானா காத்திருந்தே.
ஏய் கேதக்கார வீட்டுக்கு வரல. ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மையெழுதி மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன் அம்மா. மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன் அம்மா. பூங்குயிலே
பூங்குயிலே
நீ என்ன பல மாடலை பாடிக்கிட்டு இருக்க? உங்க அப்பா சிரியான்னு சொல்லியிருக்கனா இல்லையா? எப்படி அவனையெல்லாம் கல்யாணம் கட்ட மனசு வரும்? என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே ஆட்டணும், அப்பதான் நீ சிரிப்ப. கைய நீட்டி
பச்சை கொத்தி
கணவனோட பேரு
பேரெழுதி
லலா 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 லலா.
லா லா லா. ஆத்தி
அறுத்து புரி அறுத்து ஓஞ்ச
அறுத்து வாயில வச்சுக்க.
ஏன் என் வாயில வைக்கிறேன்? உன்னைய மல்லாக்க போட்டு உன் வாயில வேணா நான் வைக்கிறேன்.
நான் உன் தண்ணி பழத்தை கடிச்சிருவேன்.
ஆமா, நீ தண்ணி பழத்தை கடிச்சு கிழிச்ச.
ஏய் சிமெண்ட் கூட கொல கொலன்னு நல்லா
ஏய்
சொ சொந்த சொந்த மூடையா? கொஞ்சம் குனிங்களேன்.
ஏன் என்னைய குனிய சொல்றீங்க?
குனிங்க, எங்கன்னு மச்சம் இருக்குன்னு பாக்கு. ஆஹா,
நீங்க மல்லாக்க படுப்பீங்களா?
ஏன் வாயில ஒண்ணு கடிக்கலாம் பாக்குறியா?
ஏன் ஏன் நீங்க வாங்கி குடிக்க போற மாதிரியா பேசுறீங்களே?
ஐயோ ராதா,
கலை டான்ஸை போடச்சுன்னா சர்ச்சி மாடை போட்டிருக்காங்களா? ஆனா மணிக்கு இருபது லிட்டர் கொடுக்கும்.
ஆ
பப்பிஸ்தானோட ராதா
சப்ரானா
அண்ணே, என்னை இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு, நீ கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க?
உடுமா
சாலையில நடந்து வாடி,
சாலையில கடந்து வாடி,
தர்ம ஆஸ்பத்திரிக்கு ஊசி ஓட வாடி.
நான் என்ன மாசமாவா இருக்கேன் என்னை ஊசி போட வர சொல்ற?
மாசமா இருந்தா உன்னை கலைக்கிறேன்.
ஆமா, நீ கிளப்ப.
கலையோ கலையோ கலையோன்னு உன்னை கலைக்கிறேன்.
களையோ களையோன்னு கிளப்பீங்களா நீங்க?
சலப்புல சலப்புல சல்ஸ்
மண்டே பாரு, மைனா குஞ்சு மாதிரி போய் அங்கிட்டு.
சாலைய கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
தண்டார்பேட்டைய தாண்டி வாடி,
தண்டார்பேட்டையை தாண்டி வாடி,
உடைய கடந்து வாடி,
ஓடைய.
ஆ
உனக்கு சாக்கிய ஏத்துரண்டி.
ஆமா, அவர் சாக்கிய ஏத்திடுவாரு. நீ கட்டி பிடிக்கும் போதே உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சு.
கண்டங்கர்
அண்ணே சாக்கில ஆயில் இல்லைன்னா என்னென்ன பண்றது?
என்னப்பா நீ மண்டி ஓடு. கனகத்தை மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி கடத்தோட சமைச்சு வச்சேன் புள்ள சமைச்சு வச்சேன்.
போறா
பூனை குறுக்க போயிருச்சு. கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது.
மூடியா என்னைய அப்படி திறந்து வச்சுக்கிட்டே திரியிற?
இந்த அம்மா உள்ள ஃபுட்பால் வச்சு விளையாடுறாங்க. Aunty aunty aunty
அண்ணே கோல் எப்ப அடிப்ப?
ஆண்டி ஆண்டனா புடிங்க ஆண்டி.
கோல் எப்ப அடிப்பீங்க?
இப்பதான் ஜெராக்ஸ் எடுக்க போயிருக்காங்க.
ஆண்டி ஆண்டனா புடிங்கிருச்சு ஆண்டி.
ஏ வாடி அடியே.
ஏய் யாரால பார்த்து வாடின்னுக்கிட்டு இருக்கா?
ஏ
பொழந்து புரியும் பொழந்து பார்த்துக்க. வாடி போடின்னு சொல்லிக்கிட்டேன். என்ன நினைச்சிருக்கா மனசுல?
பொழந்தாத்தான் பொழந்தாத்தான் புலாச்சோளம் சாப்பிட முடியும்.
பேடி ராஸ்கல். ஆ ஆ நீங்க பிளாச்சல சாப்பிடுவீங்க ஓஜியில கிடச்சிச்சுன்னா.
புலாச்சோளம் சாப்பிட்டு கொட்டையும் கட்டை வரல வச்சுருவாங்க.
ஏன் உங்க கொட்டையை தூக்கி நான் வச்சு விட்றேன், சுட்டு வச்சு விட்றேன் உங்களுக்கு.
உன் சூத்த கடிச்சு விட்றேன்.
ஆ இவருக்கு அடிப்பாரு, நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அறுத்து புரியா அறுத்து பார்த்துக்க.
பெருத்த அவமானம்னே.
நாட்டுக்கு சாடா வேண்டாம்.
என்ன நீ வந்ததுல இருந்து சாவம் விட்டுக்கிட்டே இருக்க.
ஏ வாடா. ஏ ஏ ப்ளீஸுக்கா.
என்ன? ஏ எதுக்கு நீ கூப்பிடுற?
ஏக்கா ஏக்கா ஏக்கா
ஏ நான் வரமாட்டேன் தம்பி, நீங்க போங்க தம்பி.
ஏக்கா இந்த மாதிரி கப்ளிங்க நான் பார்த்ததே இல்லை.
ஏ அக்கா மானம் கிட்டமே அக்கா.
அண்ணே அண்ணே ஐயோ,
ஒரே ஒரு அதிர்ஷ்டத்தை காட்டுக்கா.
ரெண்டு பேரும் மண்டி போட்டு என்னண்ணே பண்றீங்க?
மண்டி ஓட்டு பார்த்தா சுத்தம் பண்ண சேச்சி பேரக்கிறேன். ராணி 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 ஒரு தடவை கட்டுப்படி ப்ளீஸ். முந்நூறுரூவா தரேன் அக்கா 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 ஏக்கா ஒரு தடவை ஆயிரம் ரூபா தரேன் முண்டமா வாக்கா அக்கா.
தம்பி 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 முந்நூறுவா
அண்ணே அண்ணே என் சம்பளம் முழுக்க நான் உனக்கே தரேன்னே.
இவன் படுத்துற பாடல காலையில காலையில புள்ளையோட தான் போகணும்.
இன்னைக்காவது இந்த பிள்ளைய நல்லா கட்டி பிடிக்கல பார்க்கணும்னே.
அவன் விட்டு போட எடுத்துக்கிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
நம்ம ஃபேமஸ் ஆயிடலாமே.
வாடா வாடா என் தங்கம், நீ நல்லா இருக்கணும் தான்.
எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா
உன் நல்லா இருக்கணும். உனக்கு ஈருன்னெலாம் மஞ்சள் அமிச்சா போகக்கூடாது. அஜுவாரு அவன் கிளச்சிக்கிட்டு தெரியாம. ஏ ராணி வாழை என்னத்தை கொண்டு போக போகிறான்? மண்ணு திங்கிற உடம்பு தானே.
அதுக்காண்டி நீ இப்படி.
அனுசரிச்சுக்க. அப்போ நான் வாங்கி கொடுத்த சிக்கன்.